இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவசனம். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரலெழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இரத்தம், இதை பற்றி நாம் அறிந்தது என்ன? அதில்தான் உயிர் இருக்கின்றது. அடுத்தது உயிரை காக்கும் உயரிய தானம் இரத்த தானம். நம்மில் சிலர் இரத்த தானம் கூட செய்திருப்போம். இன்றைய நாள் தேவ வார்த்தையில் கூட இயேசுவின் இரத்தத்தை பற்றிதான் கூறியிருக்கிறது. இயேசுவின் இரத்தம் எப்படிப்பட்டது? அது சகல பாவங்களையும் நம்மை விட்டு நீக்கியது, நம்மை சுத்திகரித்தது. அவருடைய கலங்கமில்லா இரத்தத்தினால்தான் நாம் அனைவரும் விடுதலையானோம். ஒரு அழகான சக்தி வாய்ந்த இயேசுவின் இரத்தத்திற்குள் நம்மை ஒப்புக் கொடுக்கும் ஜெபம் உண்டு. கேட்போமா? இரத்த வேர்வை வேர்த்தபோது தரையில் வழிந்தோடிய கிறிஸ்துவின் இரத்தமே, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி என்பதுதான் அந்த ஜெபம் என்று அவருடைய இரத்தம் நன்மை ஆனவரிடம் பேசும் இரத்தமாம். அதற்குள்தான் நாம் வாழ்கின்றோமாம். இதையே வசனமும் கூறுகிறது. கேட்போமா? ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரலெழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்ன, இயேசுவின் இரத்தம் குரல் எழுப்புமா என்று கேட்கிறீர்களா? ஆம். இதற்கு முன் இதை நாம் எங்கே கேட்டிருக்கின்றோம்? ஆதியாகமத்தில் காயேன் ஆபேலை கொன்றபோது ஆபேலின் இரத்தம் பேசியது. ஆண்டவரிடம் ஆபேலின் இரத்தம் சென்று முறையிட்டது. எனக்காக நியாயம் விசாரிக்கும்படி கேட்டது ஆபேலின் இரத்தம் இல்லையா? இயேசுவின் இரத்தம் அப்படியாக அல்லாமல் பழிவாங்க முறையிடவில்லை. சிறந்த முறையில் குரல் எழுப்பியதாம் இயேசுவின் இரத்தம். எப்படி? பிதாவே, இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் பிதாவே என்று உரைத்த இரத்தம் நம் இயேசுவின் இரத்தம். இந்த நாளில் நீங்கள் செய்த ஏதோ ஒரு குற்றச் செயல், பாவம் இந்த நொடி உங்கள் நினைவுக்கு வந்தால் அதை இயேசுவின் இரத்தத்திற்குள் ஒப்புக்கொடுத்து ஜெபித்து விடுங்கள். இயேசுவின் இரத்தம் எதையும் மன்னிக்கும் இரத்தம். எல்லாவித சாப பாவ கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலையாக்கும் இயேசுவின் இரத்தம். உங்களை கைதூக்கி எடுக்கும் அந்த இயேசுவின் புனித இரத்தம்.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்கிறது வசனம். இதனால்தான் இயேசு மனிதனாய் பிறந்து நமக்காக தன் குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார். இதை ஒருபோதும் நாம் மறக்க கூடாது நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை இரத்தம் சிந்தி மீட்டுக்கொண்ட எங்கள் அன்பு தகப்பனே, உம் நன்மையானவைகளை பேசுகின்ற இரத்தத்தினிடத்தில் நாங்கள் வந்து அடைக்கலம் புக எங்களுக்கு உணர்த்தும், அழைத்தருளும். நன்மை ஏதும் எங்களிடம் இல்லை இயேசுவே, என்றாலும் எங்களை அலாதி சிநேகத்தால் அன்பு செய்தீரே. நன்றி தேவனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.